இல்லைன்னா சண்டை வந்துடும்.
அப்படியா?
ஆமா.
ஏ பாட்டி, உன்னால நடக்க முடியாவிட்டால் யானை ஒன்று கொடு வரட்டா, அசையாமல் கொடு போக
யானை ஒன்று கொடுவரட்டா அசையாமல் கொடுபோக
என்று சொன்னால் சேவகனும் ஏது சொல்ல மருத்துவமோ?
என்று சொன்ன தூதுவனும் ஏது சொல்வார் மருத்துவமோ?
ஆனையின் மேல் இருந்தாலும் அசையுமடா என் உடம்பு.
அப்படி அடை யானையின் மேல் இருந்தால் அசையும் வேண்டாம் என்னோட.
ஆமா, ஏ குதிரை ஒன்று கொடு வரட்டா, குதிரை ஒன்று கொடு வரட்டா, குலுங்காமல் கொடு போக.
குதிரை ஒன்று கொடுவரட்டா, குதிரை ஒன்று கொடுவரட்டா, குலுங்காமல் கொண்டு போக.
குதிரையின் மேல் இருந்தாலும் இருந்தாலும்
இருந்தாலும்
குலுங்குமப்பா என் உடம்பு, என் உடம்பு. நடத்தி தான் நடத்தி தான் நடத்தி கடுநடையை வாரார்கள், கடுநடையாய் வாரார்கள். போட்டு ஏ பாட்டி, உன்னால நடக்க முடியலையா?
ஏ பேரம், ஆமா
உன்னால நடக்க முடியாவிட்டால் உனக்கு நான் ஒரு யானை ஒன்று கொண்டு வரட்டுமா பாட்டி?
வேற புள்ள, யானை பெரிய மிருகம்,
என்ன
ஆமா.
அதை ஏறவும் முடியாது. நீ அப்படி ஏத்தி விட்டிருந்தாலும் யானைக்கு மேலே இருந்து வரும்போது அசைஞ்சு அசைஞ்சு அது வரக்கூடிய நேரத்துல கீழே விழுந்துடும்டா.
யானை எவ்வளவு அசைஞ்சு அசைஞ்சு வரும்போது அவ்வளவு இதமா இருக்கும்.
மிதிச்சே என்ன கொல்லணும். அவ்வளவு இதமா இருக்குமா?
ஆமா,
யானைக்கு மேல இருந்து பாரு, அப்பதான் தெரியும் எதவு.
நான் நான் இருந்திருக்கேனே.
நீ இருந்திருக்கியா?
ஆமா
ஆமா, நீ இருந்திருப்ப, இல்லைன்னு சொல்லல. ஆ ஆ
ஆமா, சந்தனங்கட ஊர்வலத்துல நான் மேல இருந்து வந்தேன்.
சந்தனகுடம் ஒரு ஓ மேல இருந்து யானை தூக்கி மேல போட்டிருக்கோம். அப்ப நீ கீழே வந்திருப்ப.
உண்மையிலே வந்தேன்டா.
அப்படியா?
ஆமா, இனி அடுத்த மாசமா ஒரு நேச்சை இருக்கு, இனி குதிரையில வருவேன்.
யானைக்கு மேல வரதுக்கா? அப்ப சுடிதார போட்டுட்டு தான் யானைக்கு மேல ஏறணும்.
அப்படியா?
ஆ என்ன ஏற வேண்டாம்.
ஓஹோ பாட்டி, யானை வேண்டாமா? யானை வேண்டாம் அப்படின்னா குதிரை கொண்டு வரேன்.
யானையை விட ரொம்ப வேகமா போகக்கூடியது குதிரை. டொக்கு டொக்குன்னு போகும்.
ஆமா பாட்டி.
ஆ,
நான் போகக்கூடிய நேரத்தில் எகிரி கீழே விழுந்துருவேன்.
ஓஹோ.
வேண்டாம் வேண்டாம்.
அதுவும் வேண்டாமா? குதிரை வேண்டாம் என்றால்
ஆ
யார்?
ஒரு பல்லக்கு கொண்டு வந்து பல்லக்குக்கு மேல உன்னை தூக்கி இருத்தி நாங்க சுமந்து கொண்டு போகட்டுமா?
பல்லாக்கு, ஆ பல்லாக்குன்னா அது எப்படி தெரியாது.
பல்லாக்குன்னா தெரியாதா? நாலு பக்கமா நாலு கம்பு, அதுக்கு மேல ஓலை அழகா கட்டி நாலு மூலையில நாங்க நாலு பேர் நிற்போம்.
ஆ ஆ ஆ
ஒரு பக்கம் இவா, ஒரு பக்கம் நான், இன்னொரு பக்கம் சிவா, இன்னொரு பக்கம் உன்னி.
ஆ இல்ல ம் ஆ ஆ உங்களை நம்பி வர வேண்டியதான்.
ஏன் பாட்டி?
நீ பிரசவம் பார்க்க கூட்டி போறியா இல்லை சோழி முடிக்க கூட்டிட்டு போறியா?
ஏன் பாட்டி?
ஏய், நான் நடந்து வரேன்டா.
அப்ப நீங்க நாலுக்கு மேற்க மேல நம்பிக்கை இல்லையா?
ஒருத்தருக்கு மேல நம்பிக்கை கிடையாது.
இவரு
யார் அவருக்கு மேல நம்பிக்கை கிடையாது.
இவரு
நம்பிக்கை கிடையாது, முழுசா நம்பிக்கை கிடையாது.
சிவாளுக்கு எட்டாதான். அங்க கட்ட கட்ட கம்பையா தான் வச்சிருக்கோம்.
நீ கட்ட கட்டையா வச்சிருந்தாலும் சரி, நெட்ட நெட்டையா வச்சிருந்தாலும் சரி, ஒரு வேளை ஒருத்த லேச வஞ்சகத்துல தோலை சாச்சிட்டான்னு சொல்லி வச்சுக்கோ, அங்க இருந்து சைடு உருட்டி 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 எங்க போய் விழுதுன்னு தெரியாது.
ஆ ம் அப்படியெல்லாம் கீழே நாங்க விடுவோமா?
அதனால நான் நடந்து வர்றேன்.
நான் இருக்கேன் பாட்டி,
நாய் இருக்கத்தான் செய்யும், அது குலைக்கும். உன் கூட வர முடியாது.
நான் இருப்பேன், நீ இருப்பியா என்று சொன்ன போது பல்லக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாம் விட்டுரு. ஒரு பெரிய கயிறு வடம் கொண்டு வந்து உன் கால் பெரு விரல்ல கட்டி நாங்க அப்படி இழுத்து கொண்டு போகட்டுமா?
ம் நீ முன்னால வட இருக்கக்கூடிய களத்துல இறங்கி போயிருப்பா போல இருக்கு. அதான் வட இருக்கக்கூடிய அந்த செய்தியை சொல்றேன். ஏ இந்த பாரு, நான் அதுக்கு நான் வர்றதா இல்லை போட.
அதுக்கும் வரமாட்டியா? ஏ பாட்டி, அதுக்கு வரமாட்டியா?
என்ன? ஆமா.
அப்படியானால் உடனே சொல்லுகின்றார். ஏ பாட்டி, மருத்துவதி சொல்றா, ஒரு சமயத்துல நான் நடந்தேன் பாரு நட, என் கூட நீ நடப்பியா?
ஆமா, இந்த பாரு, எவ்வளவு போட்டியில நடந்து நான் பிரைஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா? என் கூட யாருமே நடந்தது கிடையாது.
எங்க ஏன் எத்தனை பேர் நடந்தீங்க?
முதல்ல எல்லாரும் நடந்து நடந்து வருவாங்க, கடைசியில நான் கடைசியில தான் போவேன். கடைசியில போறவங்களுக்கு தான் என் பிரைஸ்.
அது சரி,
அதுதான் மரத்தான் ஓட்டம். ஆ ஆமா ஆமா.
மாரத்தான் ஓட்டம். அப்படி என்று சொல்ல இருவேறு வழி நடந்து வழி நடந்து தூதுவன் முன்னடக்க மருத்துவதி பின்னடக்க செங்கோட்டை பதியிலே வருகின்றார்கள்.
ஆ பின்னடக்க
அங்கே செங்கோட்டை செங்கோட்டை பதியில் வந்தார்
செங்கோட்டை பதியில் வந்தார்.
சீழையில் தூதுவனோ
ஆகா, செங்கோட்டை செங்கோட்டை பதியில் வந்தார். செய்திலையால் தூதுவனோ
பைங்கொடியாள் பெண்கொடியாள் மருத்துவமோ
மருத்துவனோ
இரவிடத்தில் வந்தாளே. போட்டு மருத்துவத்தாள் மருத்துவத்தாள் வந்த போது
மருத்துவத்தால் வந்த போது,
அங்க இருக்குமே நோக
மருத்துவத்தால் மருத்துவத்தால் வந்த போது அம்மையர்க்கு மெய் நோக.
இப்படியாகவே அந்த செங்கோட்டை பதிநோக்கி வருகின்றார்கள்.
ஆமாம்.
செங்கோட்டை பதியிலே அந்த தெருமுனையிலே வரும்போது இங்கே அம்மா அரண்மனையிலே இந்த லட்சுமி அம்மாவுக்கு மெய் நோக அப்படி வருகிறது.
அப்படி
அந்த தோழி பெண்களை பார்த்து சொன்னா, அடியே தோழி மங்களா,
என்ன சொன்னாள்? அம்மா.
என்னம்மா?
அடியே மரகதம், ஓடி வாங்கடி.
அம்மா சொல்லுங்கம்மா.
மருத்துவத்தை அழைப்பதற்கு தூதுவன் போனானே, தூதுவனையும் காணவில்லை, மருத்துவத்தையும் காணவில்லை.
ஆமா. அம்மா மருத்துவத்தை அதோ வர்றா அம்மா.
எனக்கு கர்ப்ப வேதனையாக இருக்கிறது, பிழைப்பேனா சாவேனா என்று தெரியவில்லை என்று இவ அலறக்கூடிய சமயத்திலே இவள் போடக்கூடிய சத்தமா அந்த மருத்துவத்தை காதிலே கேட்டது.
சரி.
உடனே கேட்டவுடன்
அறையாத என் மகளே, அறையாத என் மகளே, அரை புகுந்தாள் மருத்துவமோ.
அறையாதே என் மகளே, அறையாதே என் மகளே, அரை புகுந்த மருத்துவம்.
மன்னனோட அரண்மனையில், மன்னனோட அரண்மனையில் மங்கை நல்லாள் உள் புகுந்தார்.
அப்படி இந்த அரண்மனையில், இந்த அரண்மனையில் இன்பமுடன் கொண்டு வந்தார்.
மன்னனோட அம்மா தாயே லட்சுமியே, அம்மா தாயே லட்சுமியே, ஆயிழையே கலங்காதே.
அம்மா தாயே லட்சுமியே, அம்மா தாயே லட்சுமியே, நீ அயிலையில் கலங்காதே.
ஆமம்மா. மருத்துவதி காதிலே கேட்ட போது சொல்லுகிறாள், அறையாத என் மகளை அரை புகுந்தாள் மருத்துவதி.
அப்படி
மருத்துவத்தை கண்ட போது, அதாவது கண்ட உடனே தோழியர்கள் சொன்னார்கள், அம்மா மருத்துவம், நீ வருவதற்கு ஏண்டி இவ்வளவு நேரம்?
என்ன எனக்கு கொஞ்சம் குழந்தை வந்தம்மா, அதுல பசி ஆச்சு விட்டு வரும்போது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.